வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இன்னைக்கு எபிசோட்ல செம்ம இங்கே எஃப்ஜே வந்து கதை சொல்லி அரு அருன்னு அறுத்துட்டு இருந்தாங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த ஃபீலை கொடுத்துட்டாங்க. எபிசோட் டைம் என்னவோ கம்மி தான், ஆனாலும் லைட்டாக அந்த ஃபீல் வந்தது இல்லை. ஆனால் பேசுறதுக்கு சில சம்பவங்கள் இருக்கு. ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா செம சிரிப்பாக இருந்தது. திவாகர் வந்து விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட போயிட்டு, தைரியமா சொல்லுப்பா, ஏன் பயப்படுற, நீ தைரியமான ஆளாச்சே, தைரியமா சொல்லுப்பா, நாமினேஷனை பார்த்துலாம் பயப்படாதப்பா அப்படின்லாம் சொல்ல, என்ன என்ன வேணா சொல்லு, பயம் என்ன மட்டும் சொல்றாத. அவர் கெத்து காட்டுறாரம்மா விக்கல்ஸ் விக்ரம். நான்லாம் விஜய் சேதுபதி கேட்கும் போதே சொல்லிட்டேன், நான் வந்து நாமினேஷன் பாஸ்லாம் எனக்கு தேவையில்லை, நான் போனேன்னா மக்கள் என்ன சேவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மக்கள் சேவ் பண்ணுருவாங்களா இவரை? அப்படி என்னத்தை பண்ணி கீழ்ச்சிங்க பிக் பாஸ் வீட்டில் உங்களை சேவ் பண்ணுறதுக்கு? அவர் வந்து விக்கல்ஸ் அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்களே, ஸோ அவங்களாம் ஓட்டு போட்டுருவாங்க. அது இல்லாமல் அந்த டீம் வெளியே தானே இருக்குது அவருடைய டீமு, அவங்க வந்து அப்படியே ப்ரமோட் பண்ணி பிஆர் ஒர்க் பண்ணி ஓட்டையெல்லாம் வாரி கூச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்கிற அப்படி வரணும், அந்த பீஸு வரணும். இதில் வந்து என்ன குத்தம் பண்ணுறாங்க, நானா வந்து வரமாட்டேன்னு சொல்கிறேன், நாமினேஷனில் என்ன போட மாட்டேறாங்க, வேணா நீ வந்து குத்து அப்படிங்கிற. அப்படி குறைஞ்சபட்சம் ரெண்டு பேராவது குத்தணும்ல. இல்லை பிக் பாஸ் வந்து ஒருத்தர் போட்டாலும் நான் எடுப்பேன் அப்படின்னாருன்னா ஓகே, ஆனால் அது எப்பயாவது தானே எடுக்கிறாரு, யாரையாவது தூக்கணுன்னா தான் அந்த மாதிரி எடுக்கிறாரு ஒரு ஓட்டு இருந்தா. இதில் வந்து வசனாலாம் பேசுகிறாரு, பஞ்ச் டைலாக்கு, என்னை குத்தி பாரு. அவங்க ஏன் உன்னை குத்த மாட்டுறாங்க தெரியுமா? ஏன்னா நீ உன் கேம் ஆடவே இல்லை, நேர்மையாகவே இல்லை, ஒன்று. ரெண்டாவது பெரிய கேங்கு அன்பு கேங்கில் இருக்கிற, அதனால குத்த மாட்டுறாங்க. ஒழுங்காக கேம் ஆடி இருந்தா பகை வளர்ந்துருக்கும், பகை வளர்ந்துருந்தா குத்தி இருப்பாங்க, போட்டி போட்டி மனப்பான்மையிலேயாவது குத்தி இருப்பாங்களே, அப்படி கூட பார்க்கலையே யாருமே. அப்போ இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிற அவ்வளோ பெரிய உருவத்தை வச்சுக்கிட்டு அதானே, இல்லைன்னா சொம்பு அடிச்சிட்டு இருக்கிற. ரெண்டு விஷயம்தான் இருக்கணும், ரெண்டுமே பண்ற, அதனால தான் வரமாட்டேங்கிற. வேணா குத்து, அப்ப தெரியும் ஓட்டு எவ்வளோ உழுது அப்படின்னு சொல்லிட்டுன்றாரு. பார்க்கலாம் ராஜா, குத்துவாங்க சீக்கிரமா வருவாங்க, வருவாரு பார்ப்போம். இதுல வந்து திவாகர் கிட்ட சவால் விட்டு தோக்குற அளவுக்கு தான் ஆள் ஒர்த்து. ஆனா பஞ்ச் டைலாக் இவருக்கு நாமினேஷன் பாஸ் எனக்கு வேணாம், விஜய் சேதுபதி கிட்டே சொல்லிட்டாராமா இவரு. திவாகரும் பார்த்தீங்கன்னா திவாகர் மேல நமக்கு விமர்சனம் பண்றதுக்கு, கழுவி ஊத்துறதுக்கு, காரி துப்புறதுக்கு நிறைய சம்பவங்கள் இருக்கு. இருந்தாலும் இந்த மாதிரி பேசும்போது, இந்த மாதிரி ஆட்களை டீல் பண்ணும்போது நல்லா தான் இருக்கு பாக்குறதுக்கு. வந்து நம்ம ரெண்டு பேரும் வருவோம் நாமினேஷன்ல, யாருக்கு அதிகமா ஓட்டு விழுது பார்ப்போம் அப்படின்னார்ல, அதுதான் பஞ்சு. ஏன்னா அங்கதான் ஓட்டு விழுது, இங்க ஓட்டே விழல, இன்னும் வரவே இல்லைல்ல, வர்றதுக்கு முன்னாடியே பஞ்சு. பாவம் அந்த விக்ரம் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாம் விஜய் சேதுபதி நினைச்சிட்டாரு போல இருக்கு, இல்லைன்னா விஜய் சேதுபதி சார் எனக்கு தான் ஓட்டு போடுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு போல இருக்குது. அவர் வேணா போடலாம், மக்கள் போட மாட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கனி கெமி கிட்ட பேசிட்டு இருக்காங்க, அப்படியே புலம்பி தள்ளுறாங்க வயித்தெரிச்சல்ல. அப்படி என்னதான் இவங்களுக்கு பாரு மேல பார்வதி மேல பஞ்சாயத்தோ அப்படின்னு தெரியல, எப்ப பார்த்தாலும் பார்வதி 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 அப்படின்னு சொல்லிட்டு. இங்க அவங்க சொல்றதுல ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா பாருங்க.
அவ வந்து ஆரம்பத்துல முதல் வாரத்துல சொன்னா பாத்திரம் தேய்க்கிறது எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் செஞ்சா. இப்போ பாரு வந்து நாலாவது வாரத்துல வந்து ஒரு நாளைக்கு மூணு வேளை தான் பாத்திரம் கழுவுவேன் அப்படின்னு சொல்றா. பிடிக்குதுன்னா செய்ய வேண்டியது தானே, அப்புறம் ஏன் மூணு வேலைன்னு சொல்றேன்? என்ன சொல்ல வராங்க இவங்க? பாத்திரம் கழுவுறது பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்றதுனால அவங்க வந்து நாள் ஃபுல்லா இருபத்தி நாலு மணி நேரம் கழுவிட்டே இருப்பாங்களா? ஒரு நாளைக்கு மூணு வேலைங்கிறது ஓகே தானே? இப்போ அதை ஒரு குறையா வேற வந்து சொல்லிட்டு இருக்காங்க இந்த ராஜமாதா. ஆனா இந்த ராஜமாதாவுக்கு பாருங்களேன், அந்த குரூப்பிசம் இதுல மாட்டிக்கிட்டு எப்பா அடுத்து கொடுத்தாங்க பாருங்க ட்விஸ்ட்டு. வருவோம், அந்த இடத்துக்கு வருவோம், அப்புறமா பேசுவோம் ராஜமாதா பத்தி. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், பார்வதி, ரம்யா. இந்த ரம்யா ஓவரா இங்க வாயெல்லாம் விட்டு டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டினாங்கல்ல, அங்க போயிட்டு அந்த கேங்ல போய் சேர்ந்துக்கிட்டு அன்பு கேங்ல அங்கிருந்து பார்வதியை வந்து பொம்பளையா என்ன ஜென்மம் இது அப்படின்லாம் கேட்டவங்க இப்ப பாத்தீங்கன்னா அவங்க அவங்களே சொல்லிக்கிறாங்க, நான் என்ன மாதிரி ரவுடி பொம்பளை யாருமே கிடையாது, என்ன மாதிரி கேவலமான ஆளு யாருமே கிடையாது வெளியில அப்படின்றாங்க. இதுல ஒரு பெருமையா, இதெல்லாம் ஒரு பெருமையா இதெல்லாம் அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு பெருமையா வேற சொல்லிட்டு இருக்கிறாங்க. கெட்ட வார்த்தைலாம் நான் பேசவே இல்லை பத்தியா அப்படின்றாங்க. ஓ, இப்ப அதுதான் மிச்சம் இருக்கு. இந்த பீஸ் பாத்தீங்கன்னா இதுவும் நாமினேஷன்ல இங்க சிக்காம நாமினேஷன்ல நடுவுல வந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அங்க வேலை எதுவும் செய்யாம சொகுசா டீலக்ஸ்குள்ளவே முடங்கி கிடக்குறாங்க. இப்ப அது பத்தாதுன்னு இப்ப இந்த வாரத்துக்கு நாமினேஷன் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சபரிகிட்ட ஒரு இடத்துல கேட்டுருக்குறாங்க. கனி சபரிகிட்ட, ஏ போன முறை தான்ப்பா போட்டோம் உனக்கு அப்படின்றாங்க. பரவாயில்லடா மறுபடியும் இன்னொரு முறை போட்டு எங்களை காப்பாத்திடுறா, என்னை எப்படியாவது காப்பாத்திடுறான்ட்டு இருக்கிறாங்க. காப்பாத்தி என்ன பண்ண போறீங்க? உள்ள ஒரு மண்ணும் கிடையாது, அங்க ஜால்ரா தட்ட போறீங்க அதுதானே. அதுக்கு இவங்களை காப்பாத்தணுமா? இவங்களா உள்ளுக்குள்ள காப்பாத்திக்கிட்ட தான் உண்டு. அதனால தானே இந்த மாதிரி கேங்ல போய் ஐக்கியமா வருது. பார்வதி திவாகர் சொன்னாங்கல்ல நாமினேஷன் பார்த்து பயம் அப்படின்னு சொல்லிட்டு, அது இங்க அப்பட்டமா தெரியுது இல்ல, மாட்டிக்கிட்டாங்கல்ல. ரொம்ப ஃபேக்குங்க, ரொம்ப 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 ஃபேக்கு. இங்க இவ்வளோ வீராப்பா பேசுறாங்க. இங்க பார்வதி எனக்கு சும்மா வேணும்னுலாம் சொல்ல, சும்மா தான் நான் சொன்னேன் அப்படின்றாங்க. தூங்கிட்டே இருக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது, வெறுமனே சாப்பிட்றது, தூங்குறது. யாரு அப்படின்னா பார்வதி திவாகரியா சொல்லுவாங்க யாராவது? இந்த ரெண்டு பேர் சவுண்டு தான் அதிகமா இருக்கு அப்படின்னு தான் எல்லாரும் காதை பொத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்கள சொன்னா அப்ப என்னத்த கேமை பார்த்துருக்குற நீ? கேமை பார்க்கறத விட்டு மறுபடியும் ஆதிரை மாதிரி எஃப்ஜேவை பார்த்துட்டு இருக்காங்க போல இருக்கு. ரொம்ப ஒஸ்ட்டு. இதுல வேற தன்னைத்தானே கேவலம் அப்படின்னு சொல்லிக்கிறதுல ஒரு பெருமை வேற. காமெடியா இருந்ததெல்லாம் பார்க்கும்போது. அடுத்து திவாகர், வியனா, பார்வதி இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து திவாகர் இதெல்லாம் புரியுது பாருங்க தலைவருக்கு. நம்ம சொன்னோம்ல ஷார்ப்பு தான் ஆளு, எல்லாரையும் வச்சு ப்ளே பண்ணி கோமாளி மாதிரி ஆக்டிங் கொடுத்து எல்லாருக்கிட்டையும் கோமாளி அப்படின்னு சொல்லிட்டு மனசுல பதிய வச்சு அந்த கோமாளித்தனத்தாலே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயாச்சு. இப்ப அங்கேயும் பாத்தீங்கன்னா பெரிய ஸ்பேஸ் எடுத்துட்டு இருக்கிற அப்படி அவர் சொல்றாரு, கேரக்டர் தான் முக்கியம், அதை தான் பார்ப்பாங்க மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. கேரக்டர் தான் முக்கியம். ஆனா ஒரு மூணு பேர் உங்களை கூப்பிட்டு போயிட்டு எப்ப பாரு பொண்ணுங்க பின்னாடியே சுத்திட்டு இருக்க, இந்த முத்தம் கூடு கட்டி பிடிக்கிறது இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நாலு பொண்ணுங்க தனித்தனியா வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னு சொன்னாங்கல்ல, அப்ப எங்க போச்சு அந்த கேரக்டரு?
இப்போ விஜேஸ் வந்து அதுக்கு வெள்ளையடிச்சு விட்டாரு போன வாரம். திவாகரால வந்து இங்கே விமன் சேஃப்டிக்கு பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இல்லை அப்படின்ட்டாங்க எல்லாரும். என்னத்த சொல்றது, ஏன்னா கோமாளி அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க பார்க்குறாங்க, அது வசதியாக எடுத்துக்கிட்டு இவர் ஒரு ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. இந்த பக்கம் வியனா சொல்கிறாங்க, அன்பு கேங்கை பற்றி ஒரு முக்கியமான பாயிண்ட் சொன்னாங்க. என்னன்னா ஒரே வார்த்தை மற்றவங்கள பார்த்து சொல்லும் போது சிரிக்கிறாங்க, ஆனால் இவங்க அந்த கேங்கில் இருக்கிற ஒருத்தரை பார்த்து சொல்லும் போது ஐயோ என்னங்க இப்படி போய் சொல்லாமான்றாங்க. உதாரணத்துக்கு அறக்கிருக்கன், நடிப்பு கிறுக்கன் அப்படின்னு சொல்லிட்டா பிரவீனை பார்த்து சொன்னா நான் ஒரு நடிகன் இல்லையா, என்ன போய் இப்படி சொல்லாமா அப்படிங்கிறது. இது நடிப்பு அரக்கன் கிறுக்கன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்லலாம் மற்றவங்கள. அதுதான் அவங்க சொல்றாங்க. இது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம்ல. இப்போ தராதரமா அப்படின்லாம் வந்து பொங்கிட்டு வந்தார்ல விக்கல்ஸ் விக்ரம் ஒரு பக்கம் வந்தாரு, அந்த பக்கம் ஆஹ் சபரி அவர் எழுந்து வந்தார்ல, தங்கச்சிக்காக நியாயம் கேட்பண்டா அப்படின்லாம் வந்தார்ல. நீ அவ்வளோ நியாயம் கேட்குறவன் இந்த வார்த்தையை முன்னாடி இதே திவாகர் வந்து வினோதப்பா சொல்லும் போது என்ன பண்ணிட்டு இருந்த, அப்ப ஏன் உனக்கு துடிக்கல, ரத்தம்லாம் கொதிக்கல? அப்ப அந்த கேங்ல அவங்களுக்கு நெருக்கமானவங்க யாரையாவது பார்த்து அந்த வார்த்தையை சொன்னா அப்ப வந்து கொதிக்கும் ரத்தம் அப்படியே. ஸோ திரும்பவும் அது ஒரு கேங்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே ப்ரூவ் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரி செஷன் சொல்லிட்டு எஃப்ஜே போட்டு அரு அருன்னு அறுத்து தள்ளியிருக்கான். அப்படி ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கிறான். அங்கே நடுவில் பார்வதி என்னால் முடியலப்பான்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம்ல வந்து புலம்பிட்டு இருந்தாங்களா, அதெல்லாம் சிரிப்பாக தான் இருந்துச்சு. வந்து மாட்டிக்கிட்டோம் முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோரி முடிச்சுட்டு வெளியே வந்தா ஓகே ஓகே வாங்க அடுத்த ரவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொன்னதும் அவங்க முட்டி போட்டு கதறாங்க, ஐயோ மறுபடியுமா விட்டுருங்க அப்படின்னு. ஏன்னா எல்லாத்தையுமாடா சொல்வேன், அங்க இருக்கிற எல்லாருமே சொன்னது வந்து பாத்தீங்கன்னா போரிங்னு இந்த எஃப்ஜே தான். அவ்வளவு தம்பி வந்து கதை அளந்து விட்றா அப்படின்னா அளந்து விட்டுருக்குறான், இஷ்டத்துக்கும் அளந்து விட்டுருக்குறான். ரெண்டு மணி நேரமா என்னடா இருக்கு சொல்றதுக்கு, இதுல ஒன்றும் நான் சாதிக்கல, இனிமே தான் சாதிக்க போறாங்கன்னும் போதே இந்த ரெண்டு மணி நேரம் பேசிட்டு இருக்காங்க. ஏதாவது சாதிச்சிட்டா நாள் ஃபுல்லா பேசுவாங்க போல இருக்குது ஸ்டோரி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. கேட்கணும்ல, சொல்றது மத்தவங்க மனசுல பதியணும்ல, அது மைண்ட்ல இருக்கணும்ல, அப்படி இல்லவே இல்லை. அடுத்து சபரி அவர் வந்து நான் விஜய் டிவி இன்னொன்று இந்த எஃப்ஜே சொன்னால அந்த ஃபர்ஸ்ட் அந்த பீட் பாக்ஸ் அதை பண்ணக்கூடிய ஒரு ஆள் கண்டெஸ்டன்ட் அப்படின்லாம் சொன்னார்ல. டேய் இந்த சீசன்ல இவர் தான் ஃபர்ஸ்ட் ஆமா, ஐ மீன் ஓவரால் பிக் பாஸ்ல சீசன் ஃபோர்ல சோமுன்னு ஒரு ஆள் வந்து அப்படி eat five star do nothing அப்படின்லாம் கலாச்சிட்டு இருப்போம். அந்த ஆள் அப்பயே அதை பண்ணுவா, அப்படி ஸ்டேஜ்ல பர்ஃபார்ம்ல வேற பண்ண வச்சாங்க. அப்பயே ஒழுங்கா பிக் பாஸ் சீசன் எதுவுமே பார்க்காம உள்ள வந்துட்டு உளறிட்டு இருக்கிறாரு அப்படியே. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்துட்டு வந்திருந்தா சீசன் ஃபோர் இந்த மாதிரி கேங்கு அன்பு கேங்கெல்லாம் சுற்றுவாங்களா, அதனால தானே இந்த மாதிரி இது மாட்டிக்கிட்டுது தொக்கா. இப்போ அடுத்து சபரி அவர் வந்து நாம நான் ப்ராடக்ட் தான், விஜய் டிவி ப்ராடக்ட் தான், உள்ளே போனேன் ஒரு சீரியல் முடிச்சுதா அடுத்த நாளே சைன் இன்னொன்று, அது முடிஞ்சுதா அடுத்த நாளே இன்னொன்று சைன், அது முடிஞ்சுதா அடுத்த நாளே இன்னொன்று சைனு. ஆனால் எனக்கு யாரும் ரெக்கமெண்ட் பண்ணல. டேய் இந்த அளவுக்கு உருட்டலாம்டா, இந்த அளவுக்கா உருட்டுறது? எந்த ரெக்கமெண்டேஷனுமே இல்லாம இவருக்கு முடிஞ்ச உடனே அடுத்த நாள் கியூல நின்றுட்டு இருந்தாங்களா நாலு பேரும் வந்து இஷ்டத்துக்கு அடிக்கிறது. அப்படியே என்னன்னா விஜய் டிவில அப்படியே ஒரு ஐஸ் வச்சுட்டா நம்மளை பத்தி நல்லா பாசிட்டிவா காட்டுருவாங்க, நம்ம பண்ற தப்பெல்லாம் வெளியே போகாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஐஸ் எடுத்து வைக்கிறாராமா சேனல் மேல. சேனல் உங்களை நீங்க பண்ற நல்லதையும் ப்ரமோட் பண்ணும், உங்களை வச்சும் செய்யும், சேனல் ரெண்டும் பண்ணும். அது இந்த சீசன்ல இவருக்கு நடக்கும். வெளியே முகத்திரையெல்லாம் கிழிஞ்சு வெளியே வருவார்ல, அப்ப தெரியும். ரியோ அந்த மாதிரி தான் வந்தார் சீசன் ஃபோர்ல. அது மாதிரி வரும்போது தெரியும். அப்ப சொல்லுங்க நான் விஜய் டிவி ப்ராடக்டரா அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம காமெடியா இருந்தது. அவருடைய ஸ்டோரியும் யாரும் ஏற்றுக்கல, நிராகரிச்சாங்க. இந்த ஸ்டோரியில பார்த்தீங்கன்னா மூணு கேட்டகரியில் பிரிச்சிருந்தாங்க. வேஸ்ட் பண்ணிட்டாங்க வாய்ப்பை, போரிங்கு, இன்ட்ரெஸ்டிங்கு அப்படின்னு. இதில் இன்ட்ரெஸ்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கலையரசன், கனி இவங்க ரெண்டு பேருடைய ஸ்டோரி அப்படின்றாங்க. கலையரசன் நம்ம பார்த்தோம், கனி இது நம்ம பார்க்கல, பார்க்கவும் தேவையில்லை. கனிக்கு தானே கொடுப்பாங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்னா. அஞ்சாவது முறையாடா ஒருத்தருக்கு கொடுப்பாங்க ஒரு நாமினேஷன் ஃப்ரீல தப்பிக்கிறது ஒரு கண்டெஸ்டன்ட். தொடர்ந்து நாலு வாரம் முடிஞ்சிருக்கு, நாலு முறையும் தப்பிச்சிட்டாங்க. இப்போ அஞ்சாவது வாரம் வரப்போகுது, அஞ்சாவது வாரமே தப்பிச்சிட்டாங்க. இப்போ இதை விட வேற என்ன எக்ஸாம்பிள் வேணும் குரூப்பிசம் அப்படிங்கிறது? இதுக்கு வந்து மேலே பார்த்து கையெடுத்து கும்பிட்டுங்கிறாங்க, கடவுள் செயல் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்வதி வந்து உண்மையா பார்வதி வந்து பரவாயில்லன்னு சொல்லலாம். இதுவே வந்து பார்வதிக்கு இந்த மாதிரி நடந்திருந்து கிடைச்சிருந்து அதை கனி இந்த மாதிரி பார்க்குற சுச்சுவேஷன் இருந்தா பார்வதியாவது லேசா வயிறு தான் எறிகிறாங்க. ஆனா கனி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமா எரிஞ்சிருப்பாங்க போல இருக்கு. இல்லை என்னை விட்டுருங்க, நான் இந்த பில்டிங்கை தாவி குதிச்சு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கதறி இருப்பாங்க போல இருக்கு. ஏன்னா ஒரு ஃபுட்டு எடுக்க போனாங்க நேற்று பார்வதி, எக்ஸ்ட்ரா பாயிண்ட் எடுத்துட்டு வந்துட்டாங்க, சொன்னதை விட தப்பு பண்ணிட்டாங்க. ஆனால் கம்ருதீன் வந்து வெளியே வராமல் உள்ளே மாட்டிக்கிட்டதுனால ஒரு எட்நூறு பாயிண்ட் தான் ஓவராலாக வந்ததுனால அவங்களுக்கு ஃபுட்டு கிடைச்சிது. கமருதீனும் வெளியே வந்துட்டு இருந்தா எல்லா பாயிண்ட்டும் அதிகமாக இருக்கும். கூட்டி இருந்தா ஆயிரத்துக்கு மேலே போயிருந்தா எல்லாரும் பார்வதியை வச்சு செஞ்சிருப்பாங்க. ஐயோ பார்வதி மிஸ் ஆயிட்டாலே, எல்லாரும் வச்சு செஞ்சிருக்கலாம், மிஸ் ஆயிட்டாலே, பார்வதி தப்பு பண்ணியும் மிஸ் ஆயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு புலம்பிட்டு இருக்கிறாங்க இவங்க இதுக்கேவ. ஆனா இங்க நாமினேஷன் அஞ்சாவது முறை பார்வதி வைத்தறிச்சல் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்த்தோம், பண்ணா கூட தப்பு கிடையாது. நான் வெளியே வந்து சொல்றாங்களா இது வைத்தறிச்சல் கிடையாது, சும்மா வந்து ஒரு மனசு லைட்டா உறுத்துது, மெஜாரிட்டி கேம் தான் இவங்க ஆடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. வேற என்ன எவிடன்ஸ் வேணும்? அப்படியே எவிடென்ட்டா தெரியுது இல்ல, அஞ்சாவது முறையா ஒருத்தங்க தப்பிப்பாங்க தொடர்ந்து வந்ததுல இருந்து. இப்ப இந்த பக்கம் கலையரசன், கல கலையரசன் கொடுத்ததை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா தான் இருந்துச்சு. போன வாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கையில கிடைக்கும் கிடைக்கிற மாதிரி வந்துச்சு. பிக் பாஸ் வந்து குழப்பி விட்டு அதை தடுத்து விட்டு டைவர்ட் பண்ணி விட்டு வேற பக்கம் அனுப்பி விட்டாரு. இந்த முறை ஒண்ணுமே சொல்ல பிக் பாஸ். ஏன் ஏன்னா அடுத்த வாரம் நீ இருந்தா தானடா அப்படின்றாரா.
Bigg Boss I catch your point Bigg Boss அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அடுத்த வாரம், இப்போ இந்த வாரம் கடந்தா தானே நாமினேஷன் பாஸை யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறார் போல இருக்கு. எனக்கு அப்படிதான் தோணுது. கலைக்கு தான் பாயாசம் போட போறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் பிக் பாஸ் எதுவுமே சொல்லாம இந்த முறை மட்டும் அலோவ் பண்றாரு. கலையரசனுக்காக கொடுத்துங்க, அவன் முதல்ல இருக்கணுமே. போகும்போது வேணா கலை கிட்ட கேட்பாங்க போல இருக்கு, இந்த பாசை நீங்க யாருக்கு கொடுக்க விரும்புறீங்கன்னு. அப்பயும் அந்த கலை என்ன பண்ணும், அந்த அன்பு கேங்கில் ஒருத்தரை தான் சூஸ் பண்ணும். ஒஸ்ட்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவங்க ரெண்டு பேர் கொடுக்குறாங்க. எனக்கு இந்த ஸ்டோரி செஷனில் இந்த ரெண்டு பேர் பண்ண ட்ராமா இருக்குல்ல, ஒரு ஒன்று வந்து ட்ராமா, அது ஃபேக்கு ரம்யா. இங்கே வந்து எல்லாரும் சொல்கிறாங்களாம், இப்போ இவங்க வந்து திவாகர் ஸ்டோரி மொக்கன்னு சொல்கிறதுக்குள்ள அப்படியே ஃபேஸ் ரியாக்ஷன்ல அப்படியே க்யூட்டுன்னு வச்சுக்கிட்டு கேவலமாக ஒன்று பண்ணுறாங்க. ஆனால் மற்றவங்களும் சொல்லுவாங்கல்ல, மற்றவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இவங்க ஸ்டோரி பார்க்கும்போது போரிங்னு சொல்லலாம்ல, இல்லை வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம்ல வாய்ப்பை. அப்படி சொன்னாங்கன்னா எனக்கு அது முக்கியமாக இருந்துச்சு, எல்லாரும் சொல்லும் போது எனக்கு ஃபீல் ஆகுது, எனக்கு ஹர்ட் ஆகுது, நான் ஹர்ட் ஆகிட்டேன், அதனால நான் அழுகுறேன்னு சொல்லிட்டு அழுது அழுகுறாங்களாம்மா. அழுகுற மாதிரி ஒரு சீன் போடுறாங்க, ஒரு ட்ராமா ஒன்று பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் அப்படி ஹர்ட் ஆகிடுவீங்கன்னா நீங்கள் மற்றவங்கள பார்த்து சொல்லும்போது அவங்க ஹர்ட் ஆக மாட்டாங்களா? அங்கே மட்டும் வருது நல்லா. ஸோ அது ஒன்றா. இன்னொன்று எனக்கு சிரிப்பாக இருந்தது, இந்த கம்ருதீன் இந்த ஆள் ஏன் என்ன வளர்ந்துருக்கிற, அப்படி என்ன ஐக்யூ லெவல் டெஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சுத்தமாக தெரில. பாருங்களேன், பிரவீன் வந்து இவருடைய ஸ்டோரி வாய்ப்பை வந்து சரியாக யூஸ் பண்ணிக்கல, போரிங் கேட்டகரி, வேஸ்டட் போரிங் அப்படிங்கிற மாதிரி தான் வராரு அவர், வேஸ்ட் பண்ணிட்டாருன்னு. அதுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா செத்துட்டாங்க நாலு மாதம் முன்னாடி, என் ஃப்ரெண்டு செத்துட்டான், அதெல்லாம் உனக்கு போரிங்கா அப்படின்னா, டேய் அதுக்கு அவங்க என்னடா பண்ணுவான்? அவங்ககிட்ட வந்து நீ ஒரு கதை சொன்ன, அந்த கதை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சா, வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டாரா, ஓவராலாக ஒட்டுமொத்த கதையை கேட்டு அதுலேருந்து அவங்க பிரித்து சொல்லணும். ஸோ அப்படி ஒருத்தன் சொல்ல வந்தா அந்த கதையில உங்க அம்மா செத்துட்டாங்க அப்படிங்கிறத நான் உட்காந்து ஆடணுங்கிறியா, இல்லை உனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கணுன்ற என்ன கனெக்ட் இது? எப்படி இதெல்லாம் எப்படி ஒருத்தனால கேட்க முடியுது? என் ஃப்ரெண்டு செத்துட்டான், என் அம்மா செத்துட்டான், உனக்கு போரிங்கா அப்படின்னா, டேய் அது உன் ஃப்ரெண்டு, உங்க உன் பர்சனல்ல இருக்கவங்க, உன் பர்சனல் ராஸ்டா அது, அவனுக்கு எப்படி அதை அஃபெக்ட் பண்ணும்? இந்த மாதிரி எல்லாருமே கதை சொல்லியிருக்கிறாங்க. அதை பதினாறுலேருந்து தானே ரெண்டு பேரை சூஸ் பண்ணணும் பெஸ்ட்டுக்கு, மற்றவங்கள ஒஸ்ட்டில் கேட்டகரியில் தானே வைக்கணும். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதை சொல்லக்கூட கூடாதுன்னு சொல்லிட்டு இது ஒரு கேள்வின்னு வேற கேட்குது அந்த பீஸு. இதுவரை எதுவுமே டாஸ்க்கும் புரியுறது கிடையாது, ஒருத்தங்க பேசினா என்ன கேட்கணும்னு தெரியுது கிடையாது, வாயை திறந்தா கேவலமான குப்பையாக கொட்டுது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்டெல்லாம் வேற இருந்து வந்திருக்கிற அப்படி கொடுமை. பாவம் அந்த சீரியல்லாம் ஒர்க் பண்ணவங்க யார், என்ன டேரக்டரு, எப்படி சமாளிச்சாங்கன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. இவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்கு அப்படி, பேசிக் விஷயம் கூட தெரியாமல். ஸோ இது இப்படி போச்சுங்களா?
இதில் வந்து அடுத்து அடுத்து நீங்களே உங்களை ரிவ்யூ பண்ணீங்கப்பா. இப்போ உங்களை வந்து ஒஸ்ட்டை சூஸ் பண்ண சொன்னால் இந்த கேங்கெல்லாம் சேர்ந்து தப்பான ஆளை தான் நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க. அதனால எப்படியும் தேவையில்ல, நீங்களே உங்களை ரிவ்யூ பண்ணீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஸ்ப்ளிட் ஆகி தான் உட்கார்றாங்க ஃபஸ்ட்டு. ஆனால் கடைசிலேயே இந்த சைடு இருந்து ஆட்களை பொறுக்கி, அதாவது பெஸ்ட்டாக ஃபுல் பொட்டன்ஷியலாக நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறவங்க ஒரு சைடு, கொடுக்கல அப்படிங்கிறவங்க இன்னொரு சைடு உட்கார சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கொடுக்கல அப்படிங்கிறவங்கள வச்சு இந்த பக்கம் உட்காந்துங்கிற சில பேரை கூப்பிட்டுறாரு. மிச்சம் மிஞ்சினது பார்த்தீங்கன்னா நாலே நாலு பேர், மிச்சம் பன்னெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ணல அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் தான் வராங்க. இந்த நாலு பேரில் பார்த்தீங்கன்னா கேமி, வினோத்து, விக்கல்ஸு, பார்வதி. இதில் பார்வதி தான் ஃபுல் பொட்டன்ஷியலை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அடுத்த லெவலில் வைக்கணும்னா வினோத்தை வைக்கலாம். ஏன்னா இவங்க நெகட்டிவும் தெரியும், இவங்க பாசிட்டிவும் நமக்கு தெரியும். அது நிறையா இருக்குது கம்மியாக இருக்குங்கிறத தாண்டி மொத்தமாக தெரியும். அடுத்த லெவலில் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் கெமியை வைக்க முடியும். அவங்களும் அந்த கேங்கில் இருக்கிறாங்க, பேசிவாக தான் இருக்கிறாங்க நிறைய நேரம். இதில் விக்கல்ஸ் என்ன பண்ணாரு, திவாகர்கிட்டே சவால் விட்டு மோத முடியாது, இந்த கேரக்டரை வந்து ஃபுல் பொட்டன்ஷியலை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் எதுவுமே பண்ண மாட்டாங்க, ஒரு ப்ரிவிலேஜ்லேயே வாழ்வாங்க. அந்த மாதிரி ப்ரிவிலேஜ்லேயே வாழ்கிற ஒரு ஆள் போல இருக்கு. என்னத்தை நேற்று தானே பிக் பாஸ் போட்டனிலே தட்டி அமிச்சாரு, வந்து தைரியம் இல்லை, வேற யாராவது தைரியம் இருக்கும் வாங்க போய் உட்காருங்க அப்படின்ட்டார்ல. ஏன்னா ஒரு நாமினேட் பண்ண சொல்கிற ஒரு சும்மா ஒரு டாஸ்க்கு ஹவுஸ் மேட்ஸ்குள்ள, அந்த டாஸ்கில் ஒன்று சொல்லியானா அதுக்கு வழிஞ்சி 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 கேள்வி ஒன்று கேட்டால் சம்மந்தமே இல்லாமல் ஒரு பதிலை சொல்கிறது, அது ஒரு புத்திசாலி அப்படிங்கிற அந்த ரியாக்ஷனை விட அந்த ரியாக்ஷனோட வேற சொல்கிறது, அது இன்னும் கொடுமை இல்லை பார்க்குறது. அதுக்கு தான் திவாகர் ஆரம்பத்திலே கலாச்சிட்டு இருந்தேன். அப்படி இந்த விஷயத்த பண்ணிட்டு ஃபுல் பொட்டன்ஷியலை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெக்கமே இல்லாமல் வந்து உட்காந்துருக்கிற அப்படி. இதெல்லாம் காமெடியாக இருந்து பார்க்கறதுக்கு. பிக் பாஸ் வந்து கடைசியில் எல்லாரையும் உட்கார வச்சு கழுவி கழுவி ஊற்றிருக்கிறாரு. அது இன்னும் அதெல்லாம் காட்டல, நமக்கு தெரியாமல் என்ன கழுவி ஊற்றிருப்பாருன்னு நினைக்கிறேன் எக்ஸ்ட்ரா. ஏன்னா இந்த சீசனில் ஒருத்தன் கூட சொல்ல மாட்டீங்கடா சீசன் நைன் பெஸ்ட் சீசனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு சீசன்லையும் பார்த்தீங்கன்னா அந்த போட்டி மனப்பான்மை இருக்கும், அது எதுவுமே இங்கே இல்லை. எல்லாம் தண்டத்துக்கு உட்காந்துருக்கிறீங்க. இவ்வளோ செட்டை போட்டிருக்கோம், இவ்வளோ செலவு பண்ணிருக்கிறோம், டாஸ்க்குன்னு ஒன்று வைக்கிறோம், அதை கண்டினியூ பண்ண முடியல. அந்த லாக்கர் டாஸ்க்கை முடிச்சு விட்டாங்க, போதும்டா எப்பா உங்களை வச்சு ஒரு டாஸ்க் கூட பண்ண முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால கழுவி கழுவி ஊற்றிருக்காரு. உங்கள் மனசாட்சியை வச்சு நீங்களே கேட்டுங்கடா, நீங்களே துப்பிங்கடா. அவரும் துப்பிட்டாரு, நீங்களும் அப்படியே துப்பிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இப்படி இருந்தா எப்படி டிஆர்பி ஏறும்? இதுல ஏன் நான் பிக் பாஸ் கிட்ட ஒன்னே ஒன்று கேட்கணும், நீங்க அந்த கண்டஸ்டன்ட்டை கழுவி ஊத்துனதெல்லாம் தப்பே கிடையாது, கழுவி ஊத்துங்க, இன்னும் கூட அசிங்கமா கூட கழுவி ஊத்துங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா இவங்க வந்து வீக் டேஸ்ல சுவாரஸ்யமா இல்லாம போறதுக்கு காரணம் இவங்க, அது உண்மை ஃபேக்ட், அதனால கழுவி ஊத்துங்க. ஆனா வீக்கெண்ட்ல சுவாரஸ்யம் இல்லாம போறதுக்கு காரணம் யாரு? அவங்கள எப்போ யார் கழுவி ஊத்த போறீங்க? நாங்க தொடர்ந்து கழுவி ஊத்திட்டு தான் இருக்கிறோம் இந்த சீசன்ல ஆரம்பிச்சதுல இருந்தே. நீங்க எப்ப கழுவி ஊத்த போறீங்க பிக் பாஸ்? இல்லை எனக்கு அதெல்லாம் அதுக்கெல்லாம் பவர் கிடையாது, நான் ஒன்லி இங்க தான் கழுவி ஊத்த முடியும்னு சொல்ல போறீங்களா?
வீக்கெண்ட்ல இந்த சேவிங் ஆர்டர் அப்படிங்கிறது எவ்வளோ பெஸ்ட்டான விஷயம், குறும்படம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான கண்டென்ட், இது எதையாவது விஜேஎஸ் வந்ததுக்கப்புறம் யூஸ் பண்றாங்களா? அவ்வளவு மட்டமா போயிட்டு இருக்கு. அவ்வளவு சுவாரஸ்யமான விஷயத்தெல்லாம் கூட தூக்கிட்டு அது கமல் சார் பண்ணுது அப்படின்னா வேற என்னதான் பண்ண முடியும்? கேள்வி கேள்வியானா நாலு பேரையும் எழுப்பி நிற்க வச்சு ஒரு நாலு பஞ்சாயத்து வருது வீக்ல, வீக் ஃபுல்லா போயிருக்கு. நாலு பேரை நார் நாரா கிழிக்கிறத விட்டு நாலு பேரையும் பேரை சொல்லிட்டு ஆ இவங்க எல்லாமே பண்ணாங்க, தனித்தனியாக அந்த குப்பையெல்லாம் கொட்ட வேணான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அப்ப அந்த சுவாரஸ்யம் சாட்டர்டே சண்டே மட்டும் உங்களுக்கு டிஆர்பி வந்துடுதா என்ன? அதனால இங்க கழுவி ஊத்துனதெல்லாம் இருக்கட்டும் பிக் பாஸ், எல்லாம் கரெக்டு தான், அப்படியே கொஞ்சம் அந்த பக்கமும் கழுவி ஊத்துங்க அப்படின்னு தான் விஜேஎஸையும் கழுவி ஊத்துங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ இன்னைக்கு எபிசோட் சம்பந்தமான என்னுடைய கருத்துக்கள் இவ்வளவுதான். நீங்க ஏதாவது சொல்ல நினைச்சா உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.